வணக்கம், welcome back to Divya Sriram lifestyle. நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ.
ஸோ இப்போது தக்காளி சித்ரான்னா நம்ம பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். சித்ரான்னா மீன்ஸ் லெமன் ரைஸ் கூட சொல்லி, லெமன் போடாத தக்காளி போட்டு பண்ணுறது. ஸோ இப்போது ஒரு பேன் வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு எண்ணெய் தேவைப்படும். இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஸோ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போது இப்போ நம்ம இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன் இப்போது. அண்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக ஜீரா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு ரோஸ்ட் ஆகட்டும். இப்போது தீயக்கூடாது, நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் நல்லா இது ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் இப்போ நல்லா வரப்படிச்சிச்சு. இதில் நம்ம ரெண்டு ஆனியன் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இதில் ஒரு ஏழு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இப்போது கொஞ்சமாக பூண்டு வச்சுருக்க சின்னதாக கட் பண்ணி, நீங்கள் பூண்டு வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இப்போ பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா நம்மளுக்கு வதங்கி வரட்டும் இப்போது. ஸோ இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா இது குக் ஆகட்டும். தேவையான அளவுக்கு நான் இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. ஸோ ஆனியன் இந்த அளவுக்கு நம்மளுக்கு குக் ஆகுனா போதும். இப்போ இதில் மூணு டொமேட்டோ வச்சுருக்கிறேன், சாப் பண்ணி ஃபைனாக அதை ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ இதில் நல்லா குக் ஆகி வரணும். நல்லா மசிஞ்சு இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் நல்லா குக் ஆகி சிம்மிலே வரணும். தண்ணியெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. நம்ம நல்லா இது குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம் இதை. ஸோ பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல் இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு மசிஞ்சிச்சு டொமேட்டோ. இதில் தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இதில் ஆட் பண்ணிக்கலாம். மேலே ஆட் பண்ணணும்னு இல்லை. இதில் நல்லா நம்மளுக்கு குக் ஆகி நல்லா அந்த கொத்தமல்லியோட அரோமா ஸ்மெல் வரும். ஸோ ஆல்ரெடி ரைஸ் குக் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இது நல்லா இப்போது லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், இப்போ ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் நம்ம நல்லா நல்லா மேஷ் ஆகிடுச்சு டொமேட்டோ. இப்போ ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது நல்லா குக் ஆகணும். இப்போ நம்ம குக் பண்ணி கவர் பண்ணி குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ இது அவ்வளோதான். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்மளுக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ண தேவையோ அவ்வளோ எடுத்துக்கின்னு இது கொஞ்சம் செப்பரேட்டாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதில் இப்போ நம்ம குக் பண்ணி வச்சுக்கிற ரைஸ் நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ நல்லா ஆறி இருக்குது இது ரைஸு. ஸோ ரைஸ் ஆட் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பத்து அந்த மசாலா பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறத நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பரான ஒரு டொமேட்டோ சித்ரான்னா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.